நான் immanuel. Sivaganga மாவட்டம் kalaiyarkovil பக்கத்தில் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான வானியல் கல் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதோட வரலாறு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. kalaiyarkovil பக்கத்தில் இருக்கிற புரசடி உடைப்பவர் சமத்துவபுரம் புதுக்குடியிருப்பு பக்கத்தில் வந்து பெருங்கற்காலத்தை சார்ந்த நினைவுச்சின்னங்கள் இருக்கிறதா வரலாற்று ஆய்வாளர்களுக்கு வந்து தகவல் தெரிஞ்சிருக்கு. வந்து ஆய்வு பண்ணி பார்க்கும்போது அங்கே இருக்கிறது வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான வானியல் கல் அப்படின்னு கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லியிருக்காங்க. இந்த வானியல் கல் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழர்கள் வந்து தங்களுக்குன்னே வந்து ஒரு நாளையும் ஒரு வருடத்தையும் ஒரு மாதத்தையும் வந்து அமைச்சுக்கிட்டாங்க. தங்களுக்குன்னு ஒரு நாள் ஒரு நேர நேர கணக்கு வச்சுருந்தாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க வந்து அவங்க வந்து கரெக்டாக வந்து இந்த பூமி சுழற சுழறது, பூமியோட கோணம், இதை வச்சு வந்து தங்களுக்குன்னு ஒரு நாளையும் வருடத்தையும் வந்து கணக்கிட்டாங்க. இந்த ஒரு விஷயம் தான் வந்து அந்த இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற வானியல் கல்லுன்னு தெரிய வந்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து காட்டு பகுதியில் இருக்குது. அந்த காட்டு பகுதியில் வந்து ஒரு பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து செம்பரங்கற்களான செம்மரம், அதாவது மிகப்பெரிய அளவு வட்ட அளவில் ஒரு மிகப்பெரிய மேடை மேடை மாதிரி வட்ட அடியில் ஒரு பகுதி மட்டும் ரொம்ப மேடான இடமா வந்து கட்ட இருக்குது. அந்த பகுதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வட்ட வடிவில் இருக்கிற அந்த மேட்டு பகுதியில் முந்நூற்றி மேலேருந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரியில் இருக்கிற அளவு வந்து கோணத்தில் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து பெரிய பெரிய முக்கோண வடிவில் வந்து நிறைய கற்கள் வந்து நட்டப்பட்டிருக்கு. அந்த கற்களை அந்த கற்களுக்கு வந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா நேர் கிழக்கில் நேராக வந்து கிழக்கு கிழக்கு திசையில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு அடி தூரத்தில் வந்து ஒரு உயரமான கல் வந்து நட்டப்பட்டிருக்கு. முக்கோண வடிகள் வந்து மிகப்பெரிய அளவு செம்புரான் கல் வந்து நட்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தென்கிழக்கு திசையில் வந்து நூற்றி இருபத்தாறு அடியில் வந்து அடி தொலைவில் வந்து ஒரு மிகப்பெரிய கல் வந்து நட்டப்பட்டிருக்கு. ஒரு மூ ஒரு மிகப்பெரிய அளவில் எப்படின்னா ஒரு பாதி அளவு இருக்கிற ஒரு பாதி ஆள் அளவு இருக்கிற ஒரு கல் வந்து நட்டப்பட்டிருக்கு தென்கிழக்கு திசையில். அப்புறம் வடகிழக்கு திசையில் வந்து நூற்றி இருபத்தாறு அடிக்கு பக்கத்தில் வந்து ஒரு குத்துக்கள் நட்டப்பட்டிருக்கு. இது எல்லாமே வந்து துல்லியமாக வந்து திசை அப்புறம் வந்து பூமியோட கோணத்தை வந்து அடிப்படையாக வச்சு கணித அமை அமைப்பில் வந்து முக்கியமாக வந்து எல்லாமே நட்டப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து தினமும் வந்து கிழக்கு திசையில் உதயமாகும். ஆனால் அது வந்து உதயமாகிற நாள் வந்து நாளுக்கு நாள் மாறுபடும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பூமி வந்து சாஞ்ச மாதிரி இருந்து சூரியனை வந்து சுற்றுறதுனால தான் அந்த விஷயம் வந்து நடைபெறும்னு சொல்கிறாங்க. சரியாக வந்து கிழக்கில் உதிக்காமல் ஆறு மாதம் வந்து தெற்கு நோக்கி நகர்ந்த வரும், ஆறு மாதம் வந்து வடக்கு நோக்கி நகர்ந்த வாரம் தான் வந்து சூரியன் வந்து உதிக்கும். இதை வந்து அறிவியலில் சொல்லப்பட்ட விஷயம். இந்த கல் இந்த கல் வச்சு இந்த கோணத்தோடி பார்த்தீங்கன்னா வானியல் கணக்கீடு, அதாவது வந்து விண்வெளி விண்வெளி நேரம் சம்மந்தமான கணக்கீடை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக வந்து இருபத்தி மூணு புள்ளி ஐந்து பாகை அந்த ஒரு கோணம் இருபத்தி மூணு புள்ளி ஐந்து பாகை கோண அளவில் வந்து இந்த இடத்த வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட சாய்வு கோணம் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு. இந்த ஒரு கணக்குப்படி தான் வந்து இந்த ஒரு கல்லுகள் இந்த வட்டமாக வச்சு அந்த செம்மண் கற்களை வந்து ஊச்சி வச்சு நட்டு வச்சு எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோணத்துப்படி தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
இது எல்லாத்தையும் வந்து கணிச்சு எல்லா இடத்தையும் நெடுங்கற்களாகவும் குத்துக்கற்களாகவும் நட்டுப்பட்டிருக்காங்க. ஸோ தினமும் சூரியன் உதயமாகும் போது வந்து பார்த்தீங்கன்னா கற்களை வந்து நட்டு வச்சு நேரத்தையும் காலத்தையும் வந்து துல்லியம் துல்லியமாக கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நட்டு வச்ச இந்த ஒரு கற்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிலவு, சந்திரன் இதே மாதிரி விஷயத்தை வச்சு இரவு நேரத்துலேயும் வந்து ஆய்வு நடைபெற்றிருக்கு. இரவு நேரத்தில் இருந்த அந்த நேரத்தையும் வந்து கணிச்சிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து பெண்கள் காலத்தை சார்ந்ததுன்னு இது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியும் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு விஷயம் வந்து ஆய்வாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த வந்து பாதுகாக்கணுங்கிறது ஆய்வாளர்கள் வந்து தெரிவித்த ஒரு கருத்தாக இருக்குது. ஸோ இவ்வளோ பழமையான ஒரு விஷயம், அதாவது வந்து பழந்தமிழர்களோட பெருங்கற்காலம் அந்த ஒரு டைம் பீரியடில் இருந்த மிகப்பெரிய ஒரு அறிவியல் அறிவியல் அறிவோடு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நேர்காட்டி, ஒரு நாள் காட்டிங்கிற விஷயம் வந்து இந்த காளையார் கோவில் பக்கத்தில் இருக்கிற இந்த ஒரு இடத்துல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கரச புற புரசடி உடைப்ப அப்புறம் சமத்துவபுரம் இந்த சைடு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதான் வந்து ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான காளையார் கோவில் க பக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட வானியல் கல்லோட வரலாறு. ஸோ thank you. வேற பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி முடிச்சு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.